सुनना बोलते नहीं सुनेंगे तो ऐसा जो झगड़ा लड़ाई जो होते अम्मा हस्बैंड वाइफ एक जो बोलते हस्बैंड बोलते जो वाइफ सुनना बोलते नहीं सुनेंगे तो प्रॉब्लम हो जाते है। யாருன்னா கேட்குறது सुनो அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராப்ளம்னா பிரச்சனை, சர்ச்சைன்னு சொல்லுவாங்க. யானை மிதித்து காவலாளி பலி. ரேனா மறியல் பயணித்தால் பரபரப்பு. கடையனூர் அருகே தோட்டத்தில் one elephant has entered inside the and killed the watchman. आते अंदर जाके एक जो सर्वेंट था उनका मार डाला। யானை போய் வந்து கொண்டுட்டு जो हाथी जाके उसे जो सर्वेंट थे उनका खून कर रहे इसका खुला கேட்டார். அரசியல் கட்சிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியவர் சுயேச்சை வேட்பாளர். ஒரிசா புகழ்பெற்ற ஸ்ரீ ஜெகநாத் கோயில் ரகசிய அறை இன்று திறப்பு. Going to open the temple குள்ள கோல்த்தை டெம்பிள்னா கோயில், டெம்பிள்னா கோயில், மந்திர் சொல்லுவாங்க. ஓப்பனாக திறக்கிறது குள்ளாரத்தை போலீஸ் விசாரிக்க தொடர்ந்து முடிவெடுக்க துணை கவர்னர் கூடுதல் அதிகாரம். Governor is having a right to decide everything, right to do whatever way want.
That's Blake's truck pulling up. We need to get to work, come on.
விமான என்ஜின் இருந்து பின்னோக்கி வெளியேறு என்று காற்று பெரிய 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 இதுகளையெல்லாம் தூக்கி வீசும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதேபோல் whenever the flight is going, then whenever the flight is going, it evaporate the gas, so those who are living, those who are staying nearby, so it affect them. Sometimes they have to throw it out. And whenever the flight is going on, those who are standing in front, sometimes they have to face the accident, they may die. இது விமானம் வந்து பக்கத்தில் இருக்கையில் புறப்பட ரொம்ப காற்று வரும். பக்கத்தில் உள்ளவங்க தூசி எரிஞ்சிடும். முன்னால் இருந்தாலும் அது ஸ்டார்ட் பண்ணல கொண்டுட்டு போகிற இதுவும் இருந்திருக்கு. जो विमान स्टार्ट होते शुरू होते साइड में रहते उनको उसका जो इतना जोर से हवा आ जाते उनको जो उड़ी मार के जाते। कोई कोई लोग जो विमानों के सामने रहते हैं उनको जो मार डालते अंदर के जाते हैं, ऐसा है। விண்டுனா காற்று ஹவா சொல்லுவாங்க. இன்ஃப்ரண்ட்னா முன்னால் ஆக்கே சொல்லுவாங்க. उड़ के जाते டு ஃப்ளைனா பறந்து போது. उड़ी मार के டு டை லைனாக இறந்துருந்தாங்க மர்கையா.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவை ஏற்றுக்கொள்வோம். பணம், பொருள், அதிகாரத்தை பயன்படுத்தி திமுக வெற்றி பெற்றுள்ளது. அன்பன்மை ராம விமர்சனம். To use money and things, to use the because you have to get a success during the mid competition. You use the money, that is the thing that is the अधिकार जो திமுக जीत गया. மணினா பணம், பொருள்னா திங்ஸ்னால் பொருள், சீஸ் சொல்லுவாங்க. தூ சீஸ் படி ஹே மஸ்து மஸ்து, தூ சீஸ் படி ஹே மஸ்து. அதிகாரம்னா ஆர்டர், அதிகார கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. All of them are like this, not a DMK. Almost of the political like this. எல்லோரும் அப்படி தான். एक तो नहीं, सब ऐसे ही रहता, जास्ती ऐसे रहता. ரெண்டு நாள் பணம், பணம்னா பணம்னா பணமும் ஆகிதான் இருக்கும், அது correct. If you have money also, the dead body also open the mouth used to tell. पैसा ना जो मर बजे तो मुँह खोलेंगे ऐसा, पैसा तो मरा हुआ भी मुँह खोलते ऐसा. Money brother the money they didn't give, that's only Kannadasan has written the போய், அதாவது கண்ணதாசன் அண்ணன் வந்து ரொம்ப பைசா வச்சுருந்தாங்க, பைசா கேட்டால் கொடுக்கல. அதனால் அவங்க வந்து பாட்டு படித்தாங்க. பணம் என்னடா பணம் பணம் குணந்தானடா நிரந்தரம், என்னடா பணம் பணம் தானடா நிரந்தரம், இடத்தில் இல்லாததா அளவழியாதடா சித்தையனடா இரக்க மனத்தை கெடுக்கும் கண் பணம் பணம் பணம். See, when money is important, my brother in Raja வந்து lakhs he is earning and taken 5 crore of my dad's property and he's not helping. His elder and younger sister in money problem is not helping. Like these people, even though beyond the money only, ரொம்ப லட்சம் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்காங்க. அது வந்து அக்கா தங்கச்சி ஒரு கஷ்டப்படுதுன்னு உதவே இல்லை. அப்பா அம்மா 5 கோடி பணத்தை கூட வச்சு போகிறது அப்படின்னுக்காங்க. मेरे डैडी का 5 लाख प्रॉपर्टी लिए वो 50-10 लाख का मना करता है कि हेल्प नहीं करते हो. तो बड़ी सिस्टर छोटी से थोड़ा कष्ट में रहते हैं कि मदद भी नहीं करते, ऐसा भी कोई रहता पैसा वैसा करके पीछे जाते. அஸ்ல பிரமண்டன் மோடி பேச்சுவார்த்தை அனுமதிக்க மாட்டோம்.
எனக்கு கூட எடுக்க எனக்கு பைசா எல்லாம் கொண்டா.
அம்மா, நல்லா இருக்கு பாக்க.
ஆமாம், வாசியில் இருக்க அலைவான் கொண்டா தா, எனக்கு வேணும் கொடு.
ஓ, சூப்பரா இருக்கு.
ஆ அலைதான்.
3 minutes remain, and we
அந்த அக்களை 13 லட்சம் கொடுத்து எனக்கு என்னத்தையா வாங்கி குடிச்சிட்டேன். வாங்கி வச்சு தான் ஆட்டையை போட அலை பிழைச்சிக்கிடுவேன்.
Blake utilized
நான்
எனக்கு வேணும், எனக்கு வேணுங்க.
பார்த்துக்கிட்டேன்.
யூடியூப் போடையில் தா.
எப்படிமா யூடியூப் போடலாமே நீ?
ஆமாம், நான் கீழே வச்சு எனக்கு கை இழுத்துட்டு போகுது, கொடு.
3.
பிரச்சனையை சரி செய்யுங்கள் பழனிசாமி.
$500,000. This exact how are you feeling?
இங்கே கொண்டா, கை கால் எடுத்துகிட்டு போகுது.
Put wood.
அதை குதி வாங்க வேண்டியது உயிரை வாங்கிட்டு உழைக்கும் சம்பாத்தியம் பண்ணி சாவியில் பைசா கொண்டு போ. பெத்தா தாய் பிச்சை எடுக்க 40 லட்சம் கொடுத்துருக்கு. ஒரு பொருள் வாங்கி கொடுக்க வைக்கிறது என்ன மைத்தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்களே எனக்கு
Versus 10 flaming cars.
வாங்கி தட்டான்.
Let's go. Light it on fire! Will Blake be one step closer to going home with a brand new Lamborghini filled with $100,000 or be eliminated and go home with nothing? We're about to find out. 3, 2, 1, drop it! Oh! Oh, oh. Oh, you did not. I feel like that's exactly what he didn't want to happen. Oh, no. Still feeling good?
As good.
Yeah, this is giving me some flashbacks. All right, ready for the next one?
Let's go, let's go.
I'm going to keep it like this. Now stand, you have to keep it like this.
Already And just in case Blake loses to the flaming cars like last time, I'm going to take this moment and tell you about this amazing new phone.
வச்சு பேசலை. I'm going to keep it like this and I'm going to top it.
What you're currently watching is the new Samsung Galaxy S24 Ultra.
I'm going to keep it up so that it doesn't affect the wire.
This phone can record slow-mo in 4K. The camera on this is crazy.
Wire பிஞ்சு போயிடுறது.
We're like 200 feet away and it's nighttime, and look at how crystal clear it is. And go ahead and drop it.
கொண்டு
Oh, that hurt to watch. It also has a ton of new features with Galaxy AI, like Photo Assist.
அம்மா, வீடியோ இருக்குல்ல யூடியூப்ல, எவ்வளோ சம்பாதிப்பான்னு சொல்லுவாங்க யூடியூப்ல ஒரு வருஷத்துக்கு.
Remember the last challenge where the bumper got cracked and circle it like this, and all you do is hit that eraser button. And just like that, the bumper is fixed. Now get the car. Perfect, man. Whenever you're ready.
அப்பா.
This phone also has Circle to Search with Google, which makes finding information incredibly easy. It would have helped Blake a lot in the last video to learn about the flammability of wood and railroad ties. All he needed to do was long press the home button, circle the railroad ties, and ask, is this flammable? As you can see, railroad ties are flammable. He would have learned the answers instantly. Could just told you. I was genuinely impressed by this phone, and I think you will be too. So go to Samsung.com, click the link in the description, or scan this QR code to check it out right now. And let's drop the next car.
We dropped car after car, and with each one, we could tell Blake was getting nervous. But we also noticed that all of the impacts were starting to damage the crate itself. Your crate on the bottom is going. At this point, the container protecting the Lamborghini was being crushed by the weight and heat of the car.
குறுக்கு வலி உட்கார முடியல.
Thought about this every day since the last time I saw this.
And now it's time for the final car!
Mukesh Ambani திருமண பிரதமர் மோடி பங்கேற்பார். Mukesh Ambani marriage Modi
Bro, it's got to be 1,000 degrees in there.
come and participate வெற்றினா அப்படின்னா சப்சைட் வெற்றி வெற்றி என்று சொல்லும் வீணவி மொத்தமாக சுற்றி சுற்றி வந்து நிற்கும் கேட்கிறது சமா யாத படிவும் ஆத படிவும் இது நெடுங்கால பயணம் பயணம் வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி தம்மா
This car has to be melting now. We got the fire extinguisher. How is it? If one more car was dropped, stopped 10,000 bullets. Car out of midair. And now it's time for phase 4.
இந்த அம்மா ஒரு question கேட்குறேன்.
The timer
அம்மா, எப்படி தெரியுமா பண்ணணும்?
சுற்றி வந்து நிற்கும் கேட்கிறது தம்மா ஆத துடி முருகா இது நெடுங்கால
Good luck on phase 4. What's he even running at? In case you're wondering, the flaming cars we dropped and a lot of other stuff we used were actually from a scrapyard.
அம்மா, இது வர மாட்டேங்குது.
பயணம்.
Clean up everything after.
அமுக்கு, அதை அமுக்கிட்டு எடு.
It's going to be the most deadly
ஆய்வு
இது வரை இப்படி தானே இது அமுக்கிட்டு இப்படி எடுக்க வர மாட்டேங்குது.
So he wasted
அமுக்கி பிடி.
பிடிச்சிருக்கேன்.
பிடிச்சிட்டு அது நேரம் நிமித்தம் எடு. முன்னால் நேரம் நிமித்தம் எடு. கல்லை புட்டா ஆகிட்டுனா பிறகு பூட்ட முடியாது. அதுக்கப்புறம் 10,000 செலவழிக்கணும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஈஸியா இருக்கு.
தலை குப்புற வச்சுட்டு எடுத்து அப்படியே வரும். சாவியை நேரம் வச்சுட்டு இழுக்கணும். ஒரு அறிவு இல்லை. அறிவு இருக்கா?
யாரும்
சாவியை நேரம் வச்சுட்டு வாய் மட்டும் பேச. உட்கட்சி பிரச்சனையை சரி செய்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும். உட்கட்சி வச்சு கட்சியை வலுப்படுத்த வேண்டும். So I not going to sit, back side is paining. So because of old age I cannot sit for a long time, that's why I'm sleeping and going to talk. வந்து உட்காந்துட்டு பேச முடியல, குறுக்கெல்லாம் வலிக்கு. Back side is paining, so sorry subscriber. வந்து உடம்பு சரியில்லை. Not feeling well, so I cannot sit and talk.
And in order to stop this
உட்காந்துட்டு பேச முடியலை,
Blake began adding a lot more objects, like shipping containers, mattresses for cushioning impact.
உடம்பு சரியில்லை, முதுகு வலிக்கு.
Blake's worked so hard, I'm now on
அவதூறு பேச்சு mean we to blame other.
nobody
அடுத்தவங்களை வந்து கொடுமைப்படுத்தி பேசுறது.
could to finish his build before time And it was
வீட்டுக்குள்ளே டிரைவரை அனுப்பலாம், சரக்கு கொடுக்கணும் வீட்டுக்குள்ளே driver. Don't believe anyone else, don't allow anyone else to come inside our house. யாரையும் வீட்டுக்குள்ளே விடாதீங்க. घर में नहीं छोड़ने.
Phase 1 shipping container, phase 2 mattresses, and even phase 3
நடிகை ஸ்ரீரெட்டி மீது புகார்.
all the resources from the previous phases. Let's see if you're driving over the Lamborghini.
Or if I'm dropping you off at your house.
இந்தியாவில் வரி பயங்கரவாதம் அமல். மோடி ஆட்சியின் ஆபத்தான முகம். இந்தியாவில் வரி பயங்கரவாதம் அமல். Tax is increasing to 25%, 15% we have to give a tax to our Honorable Prime Minister of India, and we have to give 10% to our Honorable Chief Minister. So mostly 25% we used to give it. So it is better the government should reduce the tax. It will be more useful. So it depend upon this, it depend upon the government. So government should take care of it. வரியில் வந்து 25%, நம்ம 25% prime மினிஸ்டருக்கு, மொத்தத்தில் 25இல் 15% prime minister போயிடும். அப்புறம் 10% சீஃப் மினிஸ்டர் போயிடும். ஃபஸ்ட்டு வந்து 15% उसको प्राइम मिनिस्टर उनका टैक्स जाते हैं, 10% हमारा जो चीफ मिनिस्टर का उनका जाते और टैक्स कम करेंगे तो आगे तो आगे बढ़ के जाते हो तो कम करेंगे तो अच्छे। 25% में 15 जो हमारा मोदी का जाते हैं, प्रधानमंत्री और ये प्राइम मिनिस्टर रहता है उसका 10% जाता है, तो मुश्किल रहता है इसका। जास्ती बढ़ के जाए तो कम करेंगे। तो sorry to God father and subscribe. Back pain is 60 above airway. I couldn't be able to sit for a long time. That's why I'm talking. Don't misunderstanding me. குறுக்கு ரொம்ப வலிக்கு, உட்கார முடியலை. படுத்துக்கிட்டே டீச் பண்ணேன், தப்பாக நினச்சாங்க கொஞ்சம். Back pain is more. I could not able to sit and talk and sleeping and கூட. Sorry to God for subscribe likes. குறுக்கு ரொம்ப வலிக்குது, எனக்கு வந்து உட்கார முடியலை. வயசாகிட்டனால தான் படுத்துக்கிட்டேன். எனக்கு சாரி, மன்னிச்சிருங்க. வேறு Dinakaran Dinathanthi paper is good, so you have to use the 9769219611, 9769219611, 769219611, 9769219611. You have to use it.
அந்த மிக்சியை உடச்சி போட்டால் ஷாக் அடிக்கும். மிக்சியை தனியாக எனக்கு தெரியாது, உடச்சி வச்சுன்னா தண்ணி நினச்சா ஷாக் அடிக்கும். காதலி இறந்த துக்கத்தில் காதலன் தற்கொலை. Lover is dead, then lover is dead, also died. அதாவது ஒரு காதலி இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளே இறந்துட்டா, பாவம். That is a really true love. True love செய்யலை செத்து மாதிரி அப்படின்னு காதலிச்சா லவ் ஒன்றும் இல்லை சாவு அப்படின்னு. If you do the love to live together or die together, is a real true love. True love cannot be destroyed by anyone else. True love cannot be destroyed by anyone else. உண்மையான அன்பை வந்து பிரிக்க முடியாது. सच्ची का प्यार को तोड़ता नहीं है वो. Then उनका प्यार मर गए, सच में प्यार मर गया. That is real love. That is the real love. That love we cannot get it anywhere else. உண்மையான பாசம் வந்து எங்கும் கிடைக்காது. உண்மையாக காதலை வச்சதான் காதல் புனிதமானது. Not only sharing the only body, only to share the heart only. Using the eye love is started. Don't have any experience. அதாவது கண் வந்து காதல் தான் போது दिल में के प्यार करते हैं कि दोनों के हृदय चेंज हो जाते हैं, ये प्यार बोलते हैं। दोनों का हार्ट रहते हैं, दोनों को जमा जो तो उल्टा हो जाते हैं, हार्ट उल्टा होता है, उसके लिए प्यार बोलते हैं। वो ये प्यार का बारे में जो सॉन्ग रहते हैं, next sing song in Tamil. காதலா காதலா காதலின் சாரலா நீகிலே தலா வாழ்கிறேன் காதலா கண்களா தூண்டிலா கண்களா தூண்டிலா ஆடினேன் மீன்களா காதலா காதலா காதலின் சாரலா மெழுகு மெழுகு ஒரு அலையானே மெழுகு அணி தொழியானே ஜெயனெஞ்ச நடந்த பர யானே அல்வதன ஆனையில் அழைத்ததன இந்த மாற்றம் காதலா காதலா காதலின் சாரலா இலே தென்றலாள்கிறே காதலா.
காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. காதல் ராஜ்யம் எனது, அந்த காலை ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, எந்தன் மாரில் நாடகம் எழுது. கண்ணான கண்மணி வளர்ப்பு, கல்யாண பந்தல் அமைப்பு, அழகு தேவதை அங்காராந்தன் பல்லாத காவிய சிறப்பு. காதல் ராஜ்யம் எனது, அந்த காலை ராஜ்யம் உனது. மன்னன் மாடத்து நிலவு. காதல் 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 கண்ணில் மின்னல் மோதல், நெல் பொங்கும் காதல் நீ பார்த்த பார்வையில் நான் தயங்கினேன், சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. நீ இல்லாத வாழும் நான் ஏனோ ஏனேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே நெஞ்சில் தளிர் வந்த சொந்தம், தளிர் வந்த இன்பம், மயக்கமென்ன காதல். காதலின் கீதம் ஒன்றை ஏற்றினாலே என் நெஞ்சில் நேற்று போல் என்று. I have to keep a chain like this. என்னால் உட்கார முடியலை, மைக்கையும் பிடிக்க முடியல. என்ன செய்ய? அது மைக் வாங்க கூட பைசா இல்லை. நேற்று போல் இன்று இல்லை, நேற்று போல் நாளை இல்லை, நேற்று போல் இங்கு இல்லை, நேற்று போல் நாளை இல்லை. நிலை வாழும் நெஞ்சில் மேலே ஆளும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே நான் எண்ண வைத்த நாயலே நெஞ்சே சொல்லவா காதலின் கீதம் ஒன்றை ஏற்றினாலே என் நெஞ்சில். 500 சதுரடி உள்ள கட்டிடம் உடனே அனுமதி. அடுத்த மாதம் அமலுக்கு வருகிறது. சென்னை 500 கிடையாது, 3500 சதுரடியான கட்டடம். We have a 3500 square feet they are going to allow to the house in Chennai. 3500 ரூபா சதுரடி இருந்தால் கரெக்டாக கொடுக்காங்களாம் பில்டிங் கட்ட. 3500 जो स्क्वायर फीट रहेंगे तो वो लोग बिल्डिंग बनाने के लिए ऑर्डर देते। 1500, 3500, 3500 स्क्वायर फीट रहेंगे तो उनको परमिशन देते कटड़ा बनाने के लिए। பல்கலைக்கழகத்தில் அசிஸ்டண்ட், अलग अलग असिस्टेंट का ज़रूरत है, because assistant work is less also, it is very important. Okay, वो ज़रूरत पड़ जाए। பதக்க மேடையில் எதிர்ப்பை வெளியிட்ட கருப்பின வீரர்கள். Black area to show that குழந்தையை ரூபாய் 1 லட்சத்துக்கு மூணு பெண்கள் கைது. Getting a child is very very difficult for rich people, they are selling this 1 lakh. 1 லட்சத்துக்கு குழந்தை விற்க போயிருக்காங்கடா பாவி. குழந்தை கிடைக்க கஷ்டம், பெருக்க கஷ்டம். போயிட்டு போயிட்டு வருது. 1 லட்சத்துக்கு எப்படி தான் விற்று கொடுக்காள பெற்றவ? बच्चे नहीं मिलते मिलने मुश्किल 1 लाख है वो छोटा बच्चे को बेचा हलकट कैसे बेचा, समझ में नहीं आता है। How they are selling, you don't know. எப்படி தான் விற்றாங்களோ தெரியல. மனசாட்சியெல்லாம் 1 லாக்கு பேச்சா சால் கட்டலாம். அண்ணாமலை ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அண்ணாதிமுக அழிக்க முடியாது. அண்ணாசாமி ஏழு ஜனநாயகத்தை ஏடிஎம்கே कुछ नहीं कर सकते। அண்ணாமலைக்கு கிருஷ்ணா காளியாக குளிச்ச மனமான கஷ்டம் அதிர்ச்சியில் மரணம். ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க ஏதோ அதிர்ச்சியில். எந்த லைட்டை போடேன். மேயர் வீட்டில் குப்பை வீசிய தெலுங்கு வீசக்கூடாது. Dustbin the minister house dustbin வீசி. ஏத்திப்பா, இந்த லைட்டை போடல, அங்கே தெரிய மாட்டு கண்ணு. இதை போடேன். ஏ லைட்டில் காண எதற்க இப்போ சுவிட்ச் ஆன் the light. வேலை இல்லாமல் இப்போ தான் தெரியுது கொஞ்சம். குறுக்கெல்லாம் வலிக்கு. வேலை இல்லாமல் இளைஞர்கள் மனச்சலோட those are not getting a job there in this. வேலை இல்லாமல் பாவம் நிறைய பேர் மன உளைச்சல். You won't get a food and those are having cancer, they will become cancer. அவங்க அப்படி தான் போவாங்க இல்லையா? வந்து புட்டு கணக்கு தின்றும்.
It is also spread like this. அது கேன்சரு புற்று எப்படி பெருசாகும் அது போல் ஆயிரும். மாணவர்கள் மீது போலீஸ் தடியடி. ஓகே, ஸ்ட்ரைட்டாக தடியடி வச்சுருக்காங்க. That is wrong. தடியடிலாம் அப்படி பண்ணக்கூடாது. It is mistake, it is wrong. தடியடிலாம் பண்ணக்கூடாது. Don't beat. They don't beat. நேற்று தேர்வு முறைகளை ஒன்றிய அரசு தர்ம கைது செய்யவில்லை தர்மேந்திரா. They are keeping the NEET exam, the paper is leakage. So most of them they got passed, they are getting answer paper, but they are not getting the answer paper. They very brilliant, they are getting the failure. So they used to make it like this. There is a mistake within them. There is a mistake why they are leaking the paper. That a particular person should be affected. Particular those who are cheating, that person they didn't arrest it. Why they didn't arrest it? They have to arrest that particular person. To arrest that particular person. To arrest the particular person, but they didn't arrest. அதனால் யார் இந்த பேப்பர் லீக்கேஜ் பண்ணாங்க அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, உனக்கு அரெஸ்ட் கர்னா வந்து கூட்டு வழக்கில் சகோதரர் கைது, சகோதரர்கள் கூட்டு வழக்கில் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. ஜோ பிரதர்ஸ் எவ்வளோ அசிங்கமாக நடக்க காரியங்களாக கெட்டு போச்சு. மலையாள படம்லாம் சிறப்பாக நடைகிறது. It is also having good. 4 ஆண்டுகள். பகல் கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும். தங்க கட்டண உயர்வு என்று பகல் கொள்ளை, raising the tax, that is that called as கொள்ளை. It must be stopped. வரி சுங்க வரின்னு வச்சுக்கோங்க, அதுதான். So this வந்துட்டு it must be stopped. இரண்டாவது நாளாக ஆற்றுக்கு வேடுதல் கேட்டை. Are also searching. Also searching.
அந்த வழிகாட்டி நின்று போறதில்ல.
நகை கடையில் பெண்ணை வீடியோ எடுத்தவர் மீது வழக்கு. இந்த jewel shop somebody is going the taking the video got case. வாகனங்கள் விற்பனை 13.84% அதிகரிப்பு. It is increasing this percentage. Those who are buying this vehicles, this is increased. ஏதோ ஜாஸ்தி हो गया. Auto driver is died. Auto driver இறந்துட்டார். மறுகையா பெண்ணுக்கு கத்தி குத்து. இது யார்? They are killing is yes, we don't know. So he is telling that how to make it like this. எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அமர்ந்து போராடி பெண் மீது தாக்குதல். வைரஸ் ஆனது குழாய்க்கு இணைப்பு வழங்க எதிர்ப்பு போராடி பெண் மீது. I didn't get a water, so it gets strike and it arrested. Strike பண்ணி கிடைக்க வச்சிருக்கா. பணி நியமனத்தை ஸ்கேலே ஸ்ட்ரைக் பண்ணிக்கல. காமெடி விஜய் வீரன் இவ்வளோ தொகையான காமெடி அவங்க இறந்துட்டாங்க. காமெடி ஆக்டர் மறுக்க எல்லோரும் ஒரு நாள் சாவு தான்.